Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் பெற்ற தாய்ப்பட்ட ஒரு கஷ்டத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் தாய்ப்பட்ட கஷ்டம் என்னவென்று உனக்கு தெரிந்து விட்டது என்றால் இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல எண்ணங்களும் உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். என் குழந்தையே, உன்னை பெற்ற தாய் என்ன செய்கிறாள், ஏது செய்கிறாள் என்பதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் சில நேரங்களில் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. இது என்ன குழப்பம், எப்படிப்பட்ட ஒரு குழப்பம், அவர்களை நீ எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறாய் என்பதையெல்லாம் உன் அப்பா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் இவர்கள் பேசுவதும் இவர்கள் நடந்து கொள்வதும் உன்னை மிகுதியான ஒரு இறுக்கமான சூழ்நிலைகளுக்குள் தள்ளிவிடுவது போல உனக்கு தோன்றுகிறது. எவ்வளவுதான் நம் அப்பாவின் மீது, அதாவது எவ்வளவுதான் நம் தாயின் மீது அன்பையும் பாசத்தையும் நாம் கொடுத்தாலும், அவர்களும் அதை அன்பையும் பாசத்தையும் நமக்கு கொடுத்தாலும், ஏதோ ஒரு இடத்தில் இவர்களின் மனதில் ஒரு நெருடல் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சில நேரங்களில் சற்றென்று சலித்துக் கொள்வார்கள். நம்ம அம்மாவா இப்படி நடந்து கொள்கின்றார், நம்மிடத்தில் நமக்கென்று எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று செய்ய வருகின்றவர் எப்படி நம் முன்னால் இப்படி நடந்து கொள்கின்றார் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்கு வரும். ஆனால் அடுத்த நொடியே அவர்கள் மனது மாறி அவர்கள் சொன்ன விஷயத்தை இல்லை என்று சொல்லி உனக்கு நல்லதை செய்வார்கள். உனக்கு எதையுமே இல்லை என்று இவர்கள் மறுத்தது கிடையாது. எந்த விஷயத்தையும் உனக்கு இல்லை என்று இவர்கள் சொன்னது கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உனக்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் உனக்கு கொடுக்கக்கூடியவர்கள். இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீ பெற்ற தாய் மட்டும் உன் அருகில் இருந்துவிட்டால் போதும், உனக்கு எல்லாமும் சரியாக கிடைத்துவிடும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளையும் சரியாக கடந்து வந்திருக்கின்றாய். இவர்கள் மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கின்ற நேரத்தில் இவர்கள் எப்பொழுதுமே மனதிற்குள் எதையாவது யோசித்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் அதிகப்படியான மன அழுத்தத்தை கொண்டும் இவர்கள் வாழ்நாளை இவர்களை குறைத்து கொண்டிருக்கின்றார்களோ என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். இவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர்களாக நமக்கு இருக்கும்பொழுது, இவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்ல முன் வரும் பொழுது நாம் எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடக்கூடாது, எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து விடக்கூடாது என்பதில் என் குழந்தை நீ கவனமாக இருக்கின்றாய். நம் வாழ்க்கையில் நமக்கென இருக்கக்கூடிய இவரை நாம் இழந்துவிடக்கூடாது என்பதில் உனக்குள் மிகுதியான எண்ணங்கள் ஓடுகின்றது. இதற்காகத்தான் உன் அப்பா இன்று ஒரு தெளிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் சொன்ன வருடம், அதாவது நான் சொன்ன வருடம் 1995 நடந்த ஒரு விஷயம்தான் இன்றும் உன் தாய் மனதிற்குள் இருக்கின்ற கவலைக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. அப்படி என்ன நடந்திருக்கும் என்று நினைக்கிறாய் அல்லவா? நான் சொல்கின்றேன், உன்னை பெற்ற தாய் பட்ட கஷ்டத்தை நான் சொல்கின்றேன்.
வாழ்க்கையில் பல கனவுகளோடு அடியெடுத்து வைத்தவள் உன் பெற்ற தாய். இவளுடைய கனவுகள் மிகுதியான அளவில் நமக்கு அது கிடைக்க வேண்டும், இது கிடைக்க வேண்டும் என்பதில் இல்லை. ஒரு குறைந்தபட்ச சந்தோஷம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நம்மை நம்பி வந்தவர் நம்மை நல்லபடியாக வைத்து காப்பாற்ற வேண்டும், இதை பற்றி மட்டும்தான் இவர்களுடைய கனவுகள் இருந்தன. பெரிதாக அது வேண்டும் இது வேண்டும் என்று எல்லாம் யோசித்தது கிடையாது. அது நடக்க வேண்டும், இந்த விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் பெரிதாக நினைத்து எதற்காகவும் கலக்கம் கொண்டது கிடையாது. ஒரு குறைந்தபட்ச வாழ்க்கை இருந்துவிட்டால் போதும், ஒரு குறைந்தபட்ச சந்தோஷம் கிடைத்துவிட்டால் போதும், நிம்மதியோடு எதையும் எதிர்கொண்டால் போதும் என்பதில் மட்டும்தான் இவர்களுடைய கவனம் இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை கொடுத்த இந்த வாழ்க்கையானது நாட்கள் செல்ல செல்ல மிகுதியான மன கஷ்டத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகள், துன்பங்கள் என்று இவர்களின் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை புரட்டி போட்டு எடுத்ததுதான். பிறந்த இடத்தில் அனுபவித்த கஷ்டங்கள் இங்கு தொடரக்கூடாது, நமக்கு அதைவிட நல்ல நிலைமை இங்கு கிடைக்கும் என்று எண்ணி இருந்தார்கள். ஆனால் அதைவிடவும் மோசமான சூழ்நிலை அவர்களுக்கு இங்கு கிடைத்தது. எந்த இடத்திலும் அவர்களுக்கான மரியாதை கொடுக்கப்படவில்லை. எங்கு சென்றாலும் இவர்களை தனித்து எல்லோரும் பார்க்க தொடங்கினார்கள். இப்படி ஒரு இடத்திலும் அவர்கள் பட்ட அவமானமும் அவர்கள் பட்ட கஷ்டங்களும் உனக்கு நிச்சயமாக தெரியாது. இப்படி ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாங்கி தாங்கி எப்படியாவது இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியத்தை கொண்டவள் உன்னை பெற்ற தாய். இவள் தனக்குள் ஏற்றுக்கொண்ட இந்த வைராகியத்தினால்தான் தன் வாழ்க்கையில் தன் துணையோடு சேர்ந்து மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளுக்கு தன்னுடைய கவனத்தை செலுத்தினார். ஆரம்பத்தில் பெரிய பெரிய வெற்றிகளை பெற முடியவில்லை என்றாலும் சிறிய சிறிய வெற்றிகளாவது பெற முடியும் என்று நம்பி ஒவ்வொரு விஷயத்திலும் அடியெடுத்து வைத்து கொண்டிருந்தார்கள். இப்படி வாழ்க்கையில் சுற்றி இருந்தவர்களால் பல சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் எந்த நிலையிலும் எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய இன்னல்களைக் கண்டு எப்பொழுதும் சோதனைகளைக் கண்டு வாழ்க்கை என்றால் என்னவென்று அடிபட்டு மிதிப்பட்டு தெரிந்து கொண்டார்கள். இந்த சொந்த பந்த உறவுகளை எல்லாம் யார் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். யாரிடத்திலும் இருந்து முழுமையான அன்பு கிடைக்கவில்லை. ஏன் குறிப்பாக தன் துணையிடமிருந்து கூட அவர்களுக்கு அந்த அன்பு கிடைக்கவில்லை என்பதுதான் இங்கு நீ கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். யாரை முழுமையாக நம்பினார்களோ அவர்கள் கூட அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடைய பேச்சை கேட்டு மிகுதியான காயங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதிகபட்சமான காயத்தை கொடுத்திருக்கிறார்கள், அதிகபட்சமான அன்பையும் கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த வாழ்க்கை எத்தனை வருட காலம் வந்திருக்கிறது என்பது உண்மை. இல்லை என்றால் இது என்றோ முடிந்திருக்க வேண்டிய வாழ்க்கை, இல்லை என்றால் இது என்றோ முடிவிற்கு வர வேண்டிய வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. என்னதான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருந்தாலும் இவர்களின் மனம் ஒரு பக்குவம் அடைந்து விட்டது. எல்லா நிலையிலும் தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தது உன்னுடைய பிறப்பு.
தன் குழந்தைகளுக்காக தான் வாழ வேண்டும், தன் குழந்தைகளுக்காக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், நம்மை நம்பி வந்தவர்களை நாம் ஒருபொழுதும் நட்டாற்றில் விட்டுவிட செல்லக்கூடாது என்பதில் அவர்களின் எண்ணமாக இருந்தது. தன்னுடைய குழந்தைகளை நம்பிய இவர்கள், அதாவது உன்னையும் உன் உடன் பிறந்தவர்களையும் நம்பிய உன்னை பெற்ற தாய் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து வாழத் தொடங்கினார். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் நமக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அவள் நினைத்தால், நாம் நம்மை எப்படியெல்லாம் நம்புகின்றோமோ அதுபோல நம்முடைய குழந்தைகள் ஒவ்வொருவரும் தன்னம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருந்தது. அவர்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் நிறைவேற நீதான் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் வயது பல தவறுகளை உன்னை செய்ய வைத்து விட்டது. அது உன்னை பெற்ற தாய்க்கு மிகுந்த அழுத்தத்தை, அதாவது மன அழுத்தத்தை கொடுத்து விட்டது. உன்னை பெற்ற தாய் அழுத்தமும் பதற்றமும் மன கஷ்டங்களும் ஏராளம் வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்தித்து தான் ஒவ்வொரு நிலையிலும் முன்னேறி வந்திருக்கின்றார். எதுவுமே அவர்களுக்கு எளிதாக நடக்கவும் இல்லை, எளிதாக கிடைக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை அல்லவா? எதற்குமே மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கிடைத்திருந்தாலும் என் குழந்தை, எதற்கெல்லாம் நீ வருந்தாமல் இருக்க வேண்டும், எதற்கெல்லாம் நீ கலங்காமல் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நீ இந்த வாழ்க்கையை சரியானபடி வாழ்ந்திருக்க வேண்டும். நம்மை இத்தனை காலம் கஷ்டப்பட்டு வளர்ந்தவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம்? அவர்களினுடைய பிற்காலத்தை எல்லாம் நீ தோண்டி பார்த்தாயானால் இப்பொழுது நீ எத்தனை சந்தோஷமாக இருக்கிறாய் தெரியுமா? நினைத்ததையெல்லாம் நினைத்த நேரத்தில் கிடைக்கிறது. எந்த விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் இருந்ததில்லை. அப்படியே ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது என்றால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்த இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற பரிசு கஷ்டமும் கவலையுமாக இருக்கும் பொழுது அதை அவர்கள் ஒருபொழுதும் மறக்காமல் மனதிற்குள் வைத்து கொண்டு மன அழுத்தம் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மனம் அழுத்தம் கொண்டு அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் அவர்களால் நிச்சயமாக சற்றென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் சற்றென்று அவர்களால் உணர்ந்துவிட முடியவில்லை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ளும் நேரம் இனி அத்தனையும் நாம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியாகவும் முழுமையாகவும் எல்லாவற்றையும் தெளிவில் கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தை எதற்கும் நீ கலங்க வேண்டாம், எதற்கும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உன் பெற்ற தாயை பற்றிய ஒரு செய்தி உனக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா? இவர்களை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இப்பொழுது யாரையெல்லாம் உன் மீது அதிகமாக அன்பு கொடுக்கிறார்கள் என்று சொல்லி தலையில் தூக்கி வைத்து நீ கொண்டாடுகிறாயோ, உன் தந்தை வழி உறவுகள் உனக்கு மிகவும் பிடிக்கிறதல்லவா? இவர்களையெல்லாம் நீ தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறாய். ஆனால் இவர்களோ உன்னுடைய தந்தைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார். உன்னை பெற்ற தாயை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இதுவெல்லாம் உன்னை பெற்ற தாய் என்னுடைய மனதை மிகுதியாக கவலைப்படுத்தியிருக்கிறது. அதற்காக இவர்கள் யாரோடும் நீ பழகக்கூடாது என்று சொல்லவில்லை. எல்லோரிடத்திலும் அளவோடு இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு கஷ்டத்தை கொடுக்கின்ற நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்று தான் யோசிக்கின்றார். இனி யாருக்கும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காதே. உன்னால் முடிந்ததை செய்து வா. நிச்சயமாக அதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக உண்டு என்பதை இந்த சாயப்பா இப்பொழுது உன்னிடம் நான் சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.